அலைக்கும். ஆண்கள் வலா எலும்புலேருந்து தான் பெண்கள் படைக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பெண்கள் அந்த ஆண்கள் தான் அந்த பெண்களுக்கு ம அந்த ஆண்களுடைய தான் பெண்களுக்கு மனைவின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து இரண்டு க திருமணம் நடந்துச்சு அப்படின்னா அப்போ எத்தனை வலா எலும்புல படைக்கப்பட்டிருப்பாங்க?
ஆணுடைய விலா எலும்பிலிருந்து தான் அந்த ஆணுக்கான துணை படைக்கப்பட்டதா வந்து மார்க்கம் நமக்கு சொல்லுது. அப்போ விலா எலும்புறது தான் வந்து அதற்கான துணையை படைக்கப்பட்டதா சொன்னா ஒரு ஆணுக்கு ரெண்டு விலா எலும்பு தானே இருக்கணும். இப்போ சிலர் நாலு திருமணம் முடிக்கிறாங்களே, அப்போ அவருக்கு கூட இது நாலு ஸ்பெஷலாக எதுவும் நாலு விலா எலும்பு இருந்திருக்குமா அப்படிங்கிற அடிப்படையில் என்ன செய்கிறாங்க, இந்த கேள்வியை என்ன செய்கிறாங்கன்னா கேட்குறாங்க. இங்கே ஆணுடைய விலா எலும்பு இருந்து தான் அவங்களுடைய துணையை அல்லாஹ் படைச்சான் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய தூதரமும் சொல்றாங்க. அது ஆதாரப்பூர்வமான செய்தி தான், அதில் மாற்று கருத்து அல்ல. இதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு மனைவி தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்ய முடியாது, தீர்மானிக்க முடியாது. விலா எலும்பு ஒன்றா இருக்கிறதுனால மனைவி ஒன்றா தான் இருக்கணும் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. மார்க்கத்தில் நான்கு திருமணம் வரைக்கும் திருமணம் முடிப்பதற்கு அனுமதி இருக்கு. அதற்கு தேவை உள்ளவங்க, வசதி உள்ளவங்க, அதற்கும் சில கட்டுப்பாடுகள், சில பொறுப்புகள், சில கடமைகள்லாம் இருக்கு. அந்த கட்டுப்பாடுகளையும் அந்த பொறுப்புகளையும் அந்த கடமைகளையும் நிறைவேற்றக்கூடிய தகுதியில் இருக்கக்கூடியவங்க அவங்க நான்கு திருமணம் முடிப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. அப்படியான அந்த நிலைமையை, அந்த கடமைகளை, பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் நான்கு திருமணங்கள் முடிப்பதற்கு மார்க்க அடிப்படையில் தப்பு கிடையாது. அல்லாஹ் அனுமதிச்சுட்டான். இப்போ அல்லாஹ் அனுமதிச்சுட்டான் அப்படிங்கும் பொழுது அந்த இறைவனுடைய அனுமதியின் அடிப்படையில் ஒருவர் நான்கு திருமணம் முடிக்கிறார், ஒரு மூணு திருமணம் முடிக்கிறார் அப்படின்னு சொன்னா அங்க வந்து அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அல்லாஹ் வந்து ஆணுடைய விழா எலும்புறது தான் வந்து மனைவியை படைத்தான் சொல்லும் பொழுது அப்போ விழா எலும்பு ரெண்டு தானே இருக்கு, அப்போ மூணு நாலுன்னு போறது வந்து முரண்பாடாக இருக்கிற மாதிரி என்ன மாதிரி கேட்குறாங்க. இங்கே விழா எலும்புனா விழா எலும்பை வச்சே உருவாக்கணும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க வேணாம். விழா எலும்பை மூலமாக கொண்டு என்பதை நம்ம புரிஞ்சுக்கலாம். விழா எலும்பின் தன்மையைத்தான் அல்லாஹ்வுடைய தூதரவும் சொல்றாங்க. இந்த செய்தியுடைய தொடர்ச்சியிலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதை நமக்கு உணர்த்துறாங்கன்னா, அந்த பெண்களின் தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை ஒரு உவமையாக சொல்லி காட்டுறாங்க. பெண்கள் என்பவங்க ஆணின் விழா எலும்பிலிருந்து படைக்கப்படுறாங்க. அதை நீங்க நிமித்தம்னு நினைக்காதீங்க. ரொம்ப நிமித்தம் நினைச்சீங்கன்னா அது உடஞ்சிருவாங்க, உடஞ்சிரும். அவங்க ஒரு ஃப்ளெக்சிபிளாக என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. அவங்களுடைய மென்டலாகவும் சரி, அவங்களுடைய மென்டலாக அவங்களுடைய மனநிலை வந்து ஒரு வகையில் தான் இருக்கும். அந்த மனநிலையோடு தான் நீங்கள் என்ன செய்யணும், பயணிக்கணும் நீங்க அதை மாத்த நினைச்சீங்கன்னு சொன்னா அப்புறம் நீங்க மென்டல் ஆகிட வேண்டியதாங்கிற கருத்துல தான் ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, பார்த்து எச்சரிக்கையா இருந்துக்குங்கிற அர்த்தத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி காட்டக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப அந்த தன்மையை உணர்த்துறதுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை ஓமையா நமக்கு சொல்றாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இல்ல நேரடியாகவே விலா எலும்பிலிருந்து தான் ஆண்கள் படை பெண்கள் வந்து படைக்கப்பட்டாங்க, அதாவது அவன் அந்த ஆணுக்கான துணை படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும் எடுத்துக்கிட்டாலும் அதுல முரண்பாடு ஒன்றும் ஆகாது. அந்த விலா எலும்பை மூலமாக கொண்டு அல்லாஹ் என்ன செய்யறான், மனிதர்களை அந்த துணைகளை ஏற்படுத்துறான் அப்படிங்கிற அம்சம். ஒரு ஆணிலிருந்து பல லட்சோப லட்ச உயிரினங்கள் அல்லாஹ் ஏற்படுத்துறானா இல்லையா? ஒரு தம்பதிக்கு ரெண்டு பிள்ளை அல்லாஹ் கொடுக்குறான்ல, மூணு நான்கு பிள்ளைகளை கொடுக்குறான்ல. அப்ப அதை எப்படி அல்லாஹ் வந்து ஏற்படுத்துறான்? அதே மாதிரி அந்த ஒரு விழா எலும்பை நாலா அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், அல்லாஹ் பாட்டு போட்டு நாலு பார்ட்டிஷனா என்ன செஞ்சிருக்கலாம், ஒவ்வொரு துண்டுல இருந்து உருவாக்கி இருக்கலாம். நமக்கு தெரியாதுல்ல. அல்லாஹ் குன்ஃபயக்கும் ஆகும்னு சொன்னா ஆகும். எஃப்அலுமா யுரீத், அவன் நாடியதை செய்து முடிப்பவன் அவன் தான் இறைவன். அப்ப நான்காக இந்த விழா எலும்பு நான்கு துணையாக மாறணும்னு அல்லாஹ் நாடிட்டான்னா அதானே நடக்கும். மூணாக இந்த விழா எலும்பு வந்து மூணு துணை உருவாகணும்னு அல்லாஹ் முடிவெடுத்துட்டான்னா மூணு தான் நடக்கும். அப்ப அவருடைய விதியில் என்ன இருக்கிறதோ, அல்லாஹ் எதை விதியாக்கி விட்டானோ அந்த விதியின் அடிப்படையில் அவருடைய விழாவிலிருந்து அவருக்கான துணையை அல்லாஹ் இந்த உலகத்தில் ஏற்படுத்தி விட்டான். அது எப்படி ஏற்படுத்தினா நமக்கு தெரியாது. அல்லாஹுடைய அவனுடைய வல்லமையை கொண்டு, அவனுடைய நாட்டத்தை கொண்டு, அவன் அவனுடைய ஆற்றலை கொண்டு என்ன செய்வான், எஃப்அலுமா யுரீத், அவன் நாடியதை செய்து முடிப்பவன். அந்த அடிப்படையில் அல்லாஹ் என்ன செய்வான், செய்து முடிப்பான் என்று நாம் விளங்கி கொண்டோம்னு சொன்னால் இதுல முரண்பாடு கற்பிப்பதற்கான அவசியம் இருக்காது.